வரி தர மறுப்பவர்களை மிரட்டியோ அல்லது அடிபணிய வைத்தோ நமது இறைவனை ஏற்கச் செய்ய வேண்டும்.
இங்கிருக்கும் எங்கள் ராமரின் விக்கிரகத்தை சிதைத்து விட்டார்கள்.
ஸ்ரீராமர் கிருஷ்ணர் என எத்தனை அவதாரம் எடுத்தாலும் அவர் ஸ்ரீமன் நாராயணர் தான்.
இந்த மண்ணில் எனது உயிர் இருக்கும் வரை என் மக்களை உங்கள் பாதைக்கு திருப்ப இயலாது. இது அண்ணாமலையாரின் மண்.
பிரான்சிடமிருந்து சுமார் 3.25 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் 114 ரஃபேல் போர் விமானங்களை வாங்க இந்தியா முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல் கட்டமாக 12 முதல் 18 ரஃபேல் போர் விமானங்கள் முழுவதுமாக பிரான்சில் தயார் செய்யப்பட்டு வாங்கப்படும். மீதமுள்ள விமானங்கள் சுமார் 60% வரை உள்நாட்டு பாகங்களுடன் இந்தியாவிலேயே தயாரிக்கப்படும். ரஃபேல் போர் விமானங்களை தயாரிப்பதில் டாடா, மகேந்திரா, டைனமேட்டிக் டெக்னாலஜிஸ் மட்டுமல்லாமல் 12க்கும் மேற்பட்ட இந்திய நிறுவனங்கள் ஈடுபட உள்ளன. இந்திய அரசுக்கும் பிரான்ஸ் அரசுக்கும் இடையே கையெழுத்தாகும் இந்த நேரடி ஒப்பந்தத்தின் கீழ் ரஃபேல் போர் விமானங்களில் இந்திய ஆயுதங்களை பொருத்துவதற்காக பிரான்சிடம் அனுமதி கோர உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஒப்பந்தத்தின்படி இந்தியா வாங்க உள்ள F4 வகையை சார்ந்த ரஃபேல் போர் விமானங்கள் அதிநவீன F5 வகையை சார்ந்த போர் விமானங்களாக தரம் உயர்த்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மிக முக்கியமாக சீனாவையும் பாகிஸ்தானையும் ஒரே நேரத்தில் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான நாடாளுமன்ற நிலைக்குழுவின் அறிக்கையின்படி இந்திய விமானப்படைக்கு 42 ஸ்குவாட்ரான் போர் விமானங்கள் தேவைப்படுகின்றது. ஆனால் இப்பொழுது இந்திய விமானப்படையிடம் 29 ஸ்குவாட்ரான் போர் விமானங்கள் மட்டுமே உள்ளதாலும் ஆபரேஷன் சிந்தூரின் பொழுது சீனாவின் PL-15 வான்வழி ஏவுகணைகளை ரஃபேல் போர் விமானத்தின் ஸ்பெக்ட்ரா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட் வெற்றிகரமாக எதிர்கொண்டதாலும் கூடுதலாக பிரான்சிடமிருந்து 114 ரஃபேல் போர் விமானங்களை வாங்க இந்திய விமானப்படை முடிவெடுத்துள்ளது. ஏற்கனவே இந்திய விமானப்படையில் 36 ரஃபேல் போர் விமானங்கள் சேர்க்கப்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்டு வரும் நிலையில் இந்திய கடற்படையின் விமானம் தாங்கி போர்க்கப்பலான INS விக்ராந்துக்கு 26 ரஃபேல் போர் விமானங்களை வாங்க 2025ஆம் ஆண்டு ஏப்ரலில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்நிலையில் இப்பொழுது இந்திய விமானப்படைக்காக மீண்டும் 114 ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவதன் மூலம் மொத்தமாக 176 ரஃபேல் போர் விமானங்களை இந்தியா இயக்க உள்ளது.